எல்லாருக்கும் வணக்கம். முன்னாடி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. ஆனால் நம்மளுக்கு இவங்களுக்குலாம் வயசே ஆகலை, அப்படியே தான் இருக்காங்க. ஐயா, நீங்கள் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் இந்த மாதிரி விழா எடுக்கிறோம். நீங்கள் நோய் நொடி இல்லாமல் இதே மாதிரி வந்து வருஷம் வருஷம் கலந்துக்கிட்டு எங்களை வந்து நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். அடுத்த தடவை வரும்போது நாங்கள் வந்து எங்கள் பிள்ளைகளோடு பிள்ளைக்குட்டி கூட வரோம். இந்த தடவை கொஞ்சம் ரெடிமேடாக அடிச்சு பிடிச்சி ஓடி வந்ததுனால, ஏன்னா நான் முதல் படம் வந்து யாவரும் வல்லவரேன்னு ஒரு படம் பண்ணோம். சமுத்திரகனி, யோகி பாபு, ரமேஷ் திலக்கு, மொட்டை ராஜேந்திரன், இளவரசு, மயில்சாமின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு தான் படம் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து ஒரு ரெண்டு கோடியில் பண்ணோம். ஆனால் போட்டது ரெண்டு கோடி, ஆனால் வந்தது வந்து ஒரு கோடி இருபது லட்சம் தான் வந்துச்சு. அதுவே வந்து மிகப்பெரிய வெற்றியாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு பஸ்ஸு வசதியே இல்லாத ஒரு கிராமத்துலேருந்து கிளம்பி வந்து இந்த இந்த ஊர் எல்லாருக்குமே இந்த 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 ஸ்கூல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு நினைவு, மிக ஒரு ஒரு மிகப்பெரிய நினைவாக வந்து எங்களுக்கு இருக்குது. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து இன்னொன்று இருக்குது. அது வந்து ஏடிஎம் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருந்துச்சு. எப்படியாவது காப்பாத்துறான்னு கேட்கும் போது அங்கே ஒரு கேட்டு ஒன்று ஓப்பன் பண்ணிச்சு, தம்பி வாங்க உள்ள வாங்கன்னு. அந்த தேட்டர் பேர் ஏடிஎம் தேட்டர்னு ஒரு தேட்டர் பேர். இது உள்ள நுழையும் போது எனக்கு எனக்கு அதுவும் தான் ஞாபகம் வருது. அப்படி ஒரு அப்படி ஒரு விஷயத்தை கடந்து வந்துட்டோம் ஐயா. இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு இந்த இவங்களெல்லாம் எனக்கு பார்க்கும்போது என்னன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எல்லாருமே ஒரு நாள் கதாநாயகன் தான், கதாநாயகி தான். எல்லாரும் நல்லா இருங்க, குடும்பத்தோட சண்டை போடாதீங்க, பிள்ளைங்கிட்ட வந்து வந்து எரிஞ்சு விழுவாதீங்க, ஃபோன் அதிகமாக கொடுக்காதீங்க, நல்ல விஷயத்த சொல்லி கொடுங்க, சரிங்களா? இதுதான் எனக்கு எனக்கு ஏன்னா என் பிள்ளைங்க அதை தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் நான். நீங்களும் அதை பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுங்க, வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழி என்னவோ அதை பாருங்க. புறா அடுத்த வருஷம் இதே மாதிரி சந்தோஷமா நம்ம மீட் பண்ணுவோம், சரிங்களா? நன்றி நன்றி.